ஹலோ நண்பர்களே, எங்கள் அண்ணன் வீட்டு வளவில் குட்டி குட்டியாக நிறைய சுண்டைக்காய் செடி முளைச்சிருக்கு. விதெல்லாம் நாங்கள் போடலை, தானாகவே தான் முளைச்சிருக்கு. ஒரு பத்து செடிக்கு மேலே இருக்கும். எல்லாமே குட்டி குட்டியாக இருக்குது. ஆனால் ஒரு செடி மட்டும் கொஞ்சம் பெருசாக வளர்ந்துருக்கு. அதில் நிறைய பூ வந்திருக்கு. கொஞ்சம் கொஞ்சம் இப்போ தான் பிஞ்சு வருது. சுண்டைக்காய் செடி நீங்கள் பார்த்துருக்கீங்களா? சுண்டைக்காய் சாப்பிட்ருக்கீங்களா? கமெண்ட் பண்ணுங்கள். சுண்டைக்காய் வந்து வத்தல் கூட கடையில் ஈஸியாக கிடைக்கிது. ஆனால் காய் வந்து கிடைக்கிறது ரொம்ப ரேராக தான் இருக்குது. அதனால் சுண்டைக்காய் கிடைக்கிறப்போ நல்ல விதமாக சாப்பிட்டுக்கலாம். இதில் இப்போ தான் பிஞ்சு வருது. இன்னும் கொஞ்ச நாளில் நல்லா காய் ஆயிரும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.